நம்ம லாஸ்ட்டாக இதே மாதிரி உத்தரப்பிரதேசிலேருந்து நவீன் அப்படின்னு ஒரு தொலைரை கூட்டம் வந்து ஒரு கருத்துரங்க நடத்தணும் ஆர்டிகல் நைன்டீன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு மில்லியன்ஸில் ஃபாலோவர்ஸ் உள்ளவர் உத்தரப்பிரதேசத்தில் இருந்துக்கிட்டு பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆக்டிவிஸ்ட்டும் கூட ஒரு பத்திரிக்கையாளர் பத்திரிகையாளர் பாவம் அந்த மனுஷன் நல்லா வியூஸ் போயிட்டு வந்துச்சு நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தான் யூடியூப் சேனல் வச்சுட்டு நல்ல மனிதரும் கூட அவர் பண்ண தவறு என்னன்னாக்கா நம்மக்கிட்ட வந்து பேசுனது தான் உஷாராக இருக்கணும் முடியல இங்கேருந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா மஞ்சள் தண்ணியை தெளிக்கிறாங்கன்னு புரிஞ்சிருக்கணும்ல இங்கே வந்து பேசிட்டு போனார் ரெண்டே நாளாக யூனியன் மினிஸ்ட்ரியிலேருந்து அவருக்கு மெயில் போட்டாங்க உங்கள் சேனலில் பேன் பண்ண போகிறோம் நான் தான் மகிழ்ன்டே சொன்னேன் ஐயோ பாவையே அந்த மனுஷன் ஒரே ஒரு மனுஷன் வந்து கத்திகிட்ருக்காப்புல விடியான்னு சொன்னேன் இல்லை இல்லை கூப்பிட்டு வந்து கூட்டத்தை போட்டே ஆகணும்னாப்புல மஞ்சள் தண்ணி தெளித்து அவர் பாவம் டெல்லிக்கும் உத்தரப்பிரதேசம் அலைஞ்சிட்ருக்காரு இன்றைக்கி தீஸ்தா வந்துருக்காங்க வாழ்த்துக்கள் தீஸ்தான் இப்போ தீஸ்தா தொடருக்கும் எங்களுக்கும் ஒரு முன்னாடியே ஒரு தொடர்பு உண்டு வேறு வழியில் நம்ம சொல்லித்தாங்கன்னு அதை அதை ஓப்பன் பண்ணி தாங்கணும் ஏற்கனவே நாங்கள் வந்து தீஸ்தா தொடரை சந்திச்சிருக்கோம் எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நெட்ஒர்க் உண்டு எஸ் அது என்னங்க அது சிண்டிகேட்டா அது உண்டு அது சந்திக்கும் பொழுது நல்ல உரையாடலாக இருந்துச்சு சீக்கிரம் முடிச்சிடுறேன் ஏன்னா அவங்க நிறைய டைம் எடுத்துக்கணும் அதனால் ரெண்டு ரெண்டு நிமிடத்தில் ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் தீசா மேடம் சந்திக்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு நேஷ்னல் லெவலில் உள்ள எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்போ நேஷ்னல் லெவலில் பிஜேபி எதிர்க்கிற பல முக்கியமான நபர்கள் இந்தியாவிலேருந்து பெரும்பெரும் தலைகள்லாம் அவங்களாம் எப்படி இருந்தாங்கன்னாக்கா அந்த கர்லிங் ஹேர் இருக்கு இல்லைங்களா அந்த கர்லிங் ஹேரில் அந்த கண்ணாடி ஜேர்னலிஸ்ட்டு கண்ணாடி போட்டு இப்படி இப்படி கயிறுலாம் எல்லாம் போட்டு அப்புறம் ஜிப்பா போட்டு கீழே ஒரு கா காட்டன் வெள்ளை கலர் பேண்ட் போட்டு அப்புறம் கால் மலை கால் போட்டு அந்த ஜிப்பா போய்லாம் போட்டு உட்காந்துருக்காங்க நாங்கள் எப்படி போகிறோம் நான் ஒரு கருப்பு வேட்டி வளர்க்கும் போல் ஒரு கருப்பு சட்டை போட்டிருக்கேன் அவர் டவுசர் பண்ணின்னு இப்படி நம்ம ஆளுக்கெல்லாம் ஒரு அஞ்சு பேர் ஏன்னா நான் மகிழ்னு இந்திரகுமார் மில்டனு கரிகாலன் நாங்கள் அஞ்சு பேர் பார்க்குறேன் அவங்கெல்லாம் பார்த்தோன்னே பட்டு பயங்கர இவங்களாம் ஜேர்னலிஸ்டாயா பெரிய பெரிய ஆளாக இருக்காங்கயா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம் அப்புறம் உட்காந்து ஒரு கான்வர்சேஷன் வரும்பொழுது ஒரு ரெண்டு நிமிஷம் மைக் நம்மகிட்ட வந்துச்சு இப்போ நம்ம பேசுவோம்ல அப்புறம் தயவு செஞ்சு மேடைக்கு வாங்க அப்படின்னாங்க என்னென்னாக்கா அப்புறம் தீசா மேடம் வந்து அட்ரஸ் பண்ணாங்க அட்ரஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் பேசுனதில் வேறு ஒன்றும் இல்லை நாங்கள் எப்படி பிஜேபி இங்கே கழிய விட்றோம் அப்படிங்கிறதுனால ஃபார்முலாவோ சொன்னோம் வேறு ஒன்றும் கிடையாது ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலாவோ சொல்லிக் கொடுத்தோம் இந்த கைத்தட்டி நமக்கு என்ன கற்றுக் கொடுத்ததோ இதான் எங்கள் ஃபார்முலா தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில் இதனால் தான் பிஜேபி நெவர் அண்ட் எவர் அப்படின்னு பார்லிமெண்ட்டில் பேச வச்சுன்னு சொன்னோம் அப்படியே வாங்கன்னாங்க அப்படியே ஏற்றி விட்டு அப்புறம் அந்த ஃபார்முலாவை சொன்னோன்னா தீஸ்தா சொன்னாங்க இது இந்தியா முழுக்க நம்ம அப்ளை பண்ணுறது என்ன பண்ணணும் அப்படின்னாங்க மாதிரி இன்னொரு மீட்டிங் போடணுன்னா விரைவில் போடுவோம் நாங்கள் இதுதான் எங்களுக்கு அவங்களுக்குமாக நடந்த உரையாடல் இப்போ தீஸ்தா சத்தல்வாத் யார் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்றேன் பீஜியம் காளா பீஜம் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு மூணு காளா பீஜம் மிக்ஸ் பண்ணி போட்டால் அவங்களோட இன்ட்ராவுக்கு கரெக்டாக இருக்கும் அந்தளவுக்கான ஒரு செயல்பாட்டாளர் அவங்க தீஸ்தாவை சொல்கிறதுக்கு முன்னாடி தீஸ்தாவுனுடைய கொள்ளு தாத்தாக்கிட்டதே நான் வரலான்னு நினைக்கிறேன் அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது வழக்கமாக நமக்கு வந்து இந்த பாரம்பரியம் அப்புறம் இந்த இந்த வார்த்தையெல்லாம் கேட்டாலே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும் என்னடா இது பாரம்பரியம் ஏன்னா நாம் கேட்ட பாரம்பரியம்லாம் எங்கள் தோப்பனார் டாக்டரு எங்கள் தோப்பனார் அப்போவே வந்து கலெக்டரு எங்கள் தோப்பனார் வந்து வெள்ளக்காரங்காலத்துல ஜட்ஜி இப்படி இந்த பாரம்பரியம் பாரம்பரியம்னு பேசி பேசி நமக்கு இந்த வார்த்தையே ஒரு மாதிரி இரிட்டேட்டான வார்த்தையாடும் நான் இங்கே சொல்ல பாரம்பரியம் என்ன அப்படின்னா அவங்க கொள்ளு தாத்தா இருந்து வர்றேன் கொள்ளு தாத்தா யாருன்னா ஜென்ரல் ஓ டயர் இருக்கார்ல ஜென்ரல் டயர்ன்னு டயர்னு உடனே அதான் எதிர்கட்சி காரங்கால்தான் வந்துட மாட்டாங்களா அந்த மாதிரியான நபர் கிடையாது ஜென்ரல் ஓ டயர் நடத்தின ஜாலியன் வாலாபாக் படுகொலை இருக்குது பார்த்தீங்களா அதில் ஜென்ரல் ஓ டயரை நேரடியாக நிற்க வச்சு குறுக்கு விசாரணை பண்ணவர் தான் அவங்க தாத்தா சரி அடுத்தது கொள்ளு தாத்தா பார்த்தாச்சு அவங்க தாத்தா யாருன்னு பார்ப்போம் டிடி கிருஷ்ணமாச்சார்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுங்களா எழுத்தாப்பில் போனீங்கன்னா டிடி கே ரோடுன்னு ஒன்று இருக்கும் என்னுடைய வீடியோஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் டிடி கிருஷ்ணமாச்சாரியன்னா எல்லா நேற்று போட்ட வீடியோவில் முந்தா நாளில் போட்டிய வீடியோவில் எல்லா வீடியோலேயுமே சொல்லுவேன் ஏன்னா எங்கள் வாழலாம் எங்கேயாவது எஃப்ஐஆர் வாங்கியிருக்காளா எங்கள் வாழலாம் ஒரு கேஸ் வாங்கியிருக்காளா சுதந்திர இந்தியாவின் முதல் ஊழல்வாதி என்று இந்த ஊழல் ஊழல்னு உருட்டு வாங்கில்ல சுதந்திர இந்தியாவின் முதல் ஊழல்வாதி என்று குற்றம் சாட்டப்பட்டவர் டிடி கிருஷ்ணமாச்சாரி அவர் பேரெலாம் ரோடு வச்சுருக்காங்க இந்த டிடி கே ரோடு அவர் பேரெலாம் அந்த டிடி கிருஷ்ணமாச்சாரி முத்ரா வழக்குன்னு ஒன்று நீங்கள் எடுத்து பார்க்கலாம் முத்ரா வழக்குன்னு அந்த டிடி கிருஷ்ணமாச்சாரியை கோத்து விட்டது அவங்க தாத்தா தான் அவங்க தாத்தா தான் டிடி கிருஷ்ணமாச்சாரியை கோத்து விட்டது வழக்கு போட்டது அவங்க தாத்தா தான் டிடி கிருஷ்ணமாச்சாரிய மேலே பெரிய வழக்கு பெரிய ஊழல் அது டிடி சார்ஜ் பண்ணுது சரி அவங்க அப்பா யாருன்னு பார்த்துருவோம் இப்போ ஏன்னா பாரம்பரியமாக வரணும்ல அவங்க அப்பா யாருன்னா பால் தாக்கரே பால் தாக்கரே அப்படின்னு ரெண்டு பேருல ஒருத்தர் மகாராஷ்டிராவில் அவர் தெரியும் மா பால் தாக்கரே யார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அவர் ஒரு மூர்க்கமான ஒரு ஹைக் இப்போ உள்ள இல்லை முன்னாடி பால்தாக்கரே பேரில் அவர் ஒரு மூக்கமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக களமாடி கொண்டிருந்த நேரம் அது டெய்லி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதாவது வன்மத்தை கிட்டு போவாப்பில் இப்போ நம்ம பீட ஒன்று கட்டிகிட்டு இருக்கில்ல அந்த மாதிரி பால்தாக்கரை டெய்லி வந்து எதாவது ஆறு மணியானால் வில்லச்சாமி வந்து என்ன பேச போகிறான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ள வல்லச்சாமி ஆறு மணிக்கு அப்போ வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்மத்தை கட்டிட்டு போவாப்பில் அங்கே உள்ள அப்போ உள்ள கோடி மீடியாக்கள் பால் தாக்கரைக்கு வேலை செய்யும் அப்போ பால் தாக்கரே பேசுனதில் முகப்புள்ளையே போட்டுருவாங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்மத்தை கக்கிடுவாங்க இப்போ டே பை டே நடந்துக்கிட்டே இருக்குது அவங்க சீசாவோடய அப்பா பார்க்குறாங்க இதை எல்லாம் கொண்டு போய் மனுவாக எஃப்ஐஆரை போடுறா மேலேனு சொல்லிட்டு நீட்டார் எனக்கா சும்மா சாதாரணமாக இருக்கும் உங்களுக்கு பால் தாக்க மேலே எஃப்ஐஆர் போடுறான்னு ஒருத்தவங்க சேஷனில் கொண்டு போய்ட்டு போடுறேனாக்கா எவ்வளோ பெரிய வளரப்பான் அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே தெரியாது புரியாது பால் தாக்கரை இடத்துல இருந்து பார்த்தாதான் அந்த ஷூவை மாட்டிக்கிட்டு அங்கே நின்று பார்த்தாதான் பால் தாக்கரைக்கு எதிராக எல்லாம் கொண்டு போய் இதெல்லாம் கொண்டு எஃப்ஐஆரை போடு அப்படின்னு இந்த ஒரு டெம்ப்ளேட் வரும்ல இதில் அடிச்சு கொடு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் போடு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு பின்னாடி ஒரு காலா மியூசிக் போட்டாதான் தெரியும் அது அவங்க அப்பா தான் இப்போ நான் தீஸ்தா செத்தல் வாத்துக்கு வந்துடுறேன் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன் நிறைய தோழர் பேசும் பொழுதும் இன்ட்ர கொடுத்துருப்பாங்க தீஸ்தாவுக்கு மோடியை வந்து இன்னைக்கு மோடியினுடைய ஒரு நிறைய டயலாக் வந்துச்சு இடையில அவர் ஃப்ளைட்லேயே பறந்துக்கிட்டு இருக்காரு பாவம் ஜீ வந்து தூக்கமே இல்லை தூக்கமே இல்லை அப்படின்னு அவர் தூங்காதது காரணம் ஃப்ளைட்டில் பறக்கிறது மக்களை நினச்சி இது பண்ணுறது அதெல்லாம் கிடையாது அவருடைய தூக்கத்தை கெடுத்தது தீஸ்தா தான் தூக்கத்தை சாட்சாத் கெடுத்தது தீஸ்தா சத்தல்வாத் நீங்கள் பேர மூட்டி சொன்னீங்கன்னாக்கா தூங்குற டபார்னு முழிச்சு முழித்து என்னடா அது இங்கேயுமா அப்படின்னு சொல்லிட்டு முழித்து அந்த அந்தளவுக்கு தூங்க விடாமல் பார்த்துக்கிட்டது தீஸ்தா சத்தல் வாத் ஸோ தீஸ்தா தீஸ்தா சத்தல் அந்த குஜராத் படுகொலை அப்போ நம்ம ஜனாதிபதி போகிறாரு அப்துல் கலாம் வந்து அங்கே வராரு மோடி தான் இப்போ அங்கே சிஎம் ஸோ ஒரு பார்வையிட வராரு எங்கனாக்கா அங்கே உள்ள முகாம்களை இஸ்லாமியர்கள் தங்கியிருக்கிற முகாமில் பார்வையிட வராரு தீஸ்தா இப்போ ஜேர்னலிஸ்டாக இருக்காங்க ஜனாதிபதியை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்பாயின்மெண்ட் இல்லை ஏன்னா கேட்குற தீஸ்தா இல்லை அதனால் அப்பாயின்மெண்ட் இல்லை இப்போ தீஸ்தா என்ன பண்ணுறாங்கனாக்கா அஞ்சு நாளைக்கு முன்னாடியே அதனுடைய வாழ்வில் முதல் முறையாக பர்தா போடுறாங்க பர்தாவை போட்டு அந்த முகாமில் அஞ்சு நாளைக்கு முன்னாடியே போய் உள்ளே மக்களோட மக்களாக கலந்து அவங்க அங்கே உட்காந்துடுறாங்க அஞ்சு நாளாக அங்கே இருக்காங்க இப்போ அஞ்சு நாள் கழித்து யார் நம்ம ஜனாதிபதி அப்துல் கலாம் வராரு பக்கத்தில் மோடினு நிற்கிறாரு உடனே மக்கள்லாம் வரிசையாக அப்துல் கலாம் வந்து பார்க்குறாங்க அப்போ ஒரு முக்கோடை போட்டோம்மா வந்து நிற்கிது முக்கோடை திறக்குது முக்கோடை திறந்தோடனே ஜனாதிபதிக்கு ஒன்றும் இல்லை பக்கத்தில் நிற்கிறாருல அவரு அப்படியே ஷாக்கானவர் தான் இவங்கலாம் இங்கே வந்தாரு ஃபாக்கான தான் நம்ம தூக்கிட்டு தூக்கிவிட்டு சீதா சத்தல் வாத் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சம் பேப்பர்ஸை கையில் கொடுக்குறாங்க அப்துல்கலாம் கையில் கொடுக்குறாங்க அந்த பேப்பர் என்னென்னா அந்த படுகொலை சம்பந்தமான ஒரு ஒரு டாக்குமெண்ட்டு அது தமிழில் அந்த டாக்குமெண்ட்டு இங்கிலீஷில் வந்து தமிழில் மொழிபெயர்த்துருக்கு தமிழில் மொழிபெயர்த்தே மேபி மாக்காய்க்கு அமைப்புன்னு நினைக்கிறேன் யாருன்னு தெரியல மக்காய்க்க அமைப்பு மொழிபெயர்த்து அந்த தமிழ் டாக்குமெண்ட் என்னாக்கா அவர் அப்துல்கலாம் வராரு அப்படிங்கிறதுக்காக தமிழில் அதை கொண்டு போய் தூக்கிட்டு சத்தல் வாத்து அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாங்க அவருக்கு ஏதோ அந்த சூடான தோசைகளில் ஏறி நம்ம உட்காந்தது மாதிரி ஒரு ஃபீல் அவருக்கு எரியுது அவருக்கு இந்தம்மா பார்த்துட்டேமே நேராக அவரை கொடுத்து என்னன்னாக்கா எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது நான் தீஸ்தாக்கிட்டே கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நீங்கள் முடிஞ்சால் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள் ஏன்னா எனக்கு வந்து ஐநோ ஒன்லி பிரிட்டன் இங்கிலீஷ் ஸோ முடிஞ்சால் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள் அந்த டாக்குமெண்ட்டு கொடுத்தாங்களே அது என்னாச்சு சரி ஓகே வழக்கம் போலதான் இல்லை அந்த கே நம்ம இருக்குது ஓகே இப்போ உங்கள் முன்னே உரையாற்றுவதற்காக தீஸ்தா சத்ல்வாத்